இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூத்துக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, நிறைய பேர் முருகன் கோயிலுக்கு மாலை போட்டு போகிறாங்க. இந்த மாலை போட்டு போகிற டயத்துலலாம் நிறைய பேர் திணை மாவு அரைச்சி எடுத்துகிட்டு போவாங்க. நெட்டில் சாப்பிட்டுட்டு போவாங்க. அந்த காலத்தில் அப்போல்லாம் நடந்து போகல, அஞ்சு நாளைக்கு நடந்து போவோம். இப்போ நிறைய சாப்பாடு போடுறாங்க, நெட்லையே நம்ம சாப்பாடே செஞ்சுட்டு போக வேண்டாம். ஆனால் அப்போ எங்கேயுமே சாப்பாடு கிடைக்காது. அந்த அஞ்சு நாளைக்கு நம்ம தான் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போகணும், இல்லைன்னா கடையில் சாப்பிட்டுக்கணும். அதனால டிஃபனெல்லாம் செஞ்சு எடுத்துக்குவோம், திணை மாவும் எடுத்துக்குவோம். அப்பப்போ கொஞ்ச நேரத்தில் இடையில சாப்பிட்டுக்கிறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். ரெண்டாவது இது வந்து முருகனுக்கு ரொம்ப பிடிச்சது திணை மாவு. ஏன்னா நம்ம எவ்வளவோ நம்ம செஞ்சு சாப்பிட்றோம், எவ்வளவோ நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு போகிறோம். இதில் என்ன ஸ்பெஷல், இதை எதுக்கு செய்யணும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்களா, அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா முருகன் கோயிலுக்கு மாலை போட்டு போயில கண்டிப்பாக முருகனுக்கு பிடிச்ச திணை மாவு நம்மளும் சாப்பிட்டுட்டு போகிறது ரொம்ப நல்லது. முருகனுக்கு பிடிச்ச திணை மாவு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் ஒரு கப்பு திணையரிசி எடுத்து நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ இது வந்து நல்லா ஊறிடுச்சு. இதை தண்ணியை இருத்து விட்டுட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இதை லைட்டாக வந்து வறுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுக்கிறதுக்காக வடச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். நம்ம தண்ணியை இருத்துட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம வறுத்துக்கலாம். இதை வந்து வறுத்து தான் செய்யணும் அப்படிங்கிறதுல, அதாவது இந்த தண்ணி ஈரம் போகிறதுக்காக நான் வறுக்கிறேன். நீங்கள் வந்து இப்படி வறுக்க முடியலை அப்படின்னா ஒரு காட்டன் துணியை விரித்து இதை அப்படியே பேன் காற்றுல உணர்த்தி விடுங்க. உணர்த்தி விட்டிங்கன்னா அது ஈரமெல்லாம் போயிடும். அப்புறம் நம்ம எடுத்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். நீங்கள் அப்படி செய்கிறனாலும் செய்யலாம், இப்படி செய்கிறனாலும் செய்யலாம். ஆனால் நம்ம இந்த மாதிரி வறுக்கும் பொழுது, வறுத்த வாடை வரும் பொழுது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் அப்படி செய்கிறனாலும் செஞ்சுக்கலாம், இல்லை வறுக்கிறனாலும் வறுத்துக்கலாம். இப்போ இது இந்த ஈரம் போக வறுத்துக்கணும், அவ்வளவுதான். பாருங்க, நம்ம வறுக்க வறுக்க நல்லா பொழு பொழுன்னு வந்துருச்சுங்களா, அந்த ஈரத்தன்மையெல்லாம் போய் அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இதை ஆற விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு அடுப்பை இதில் கொஞ்ச நேரம் இருக்கட்டும், ஆறட்டும். நான் அப்புறம் அரைக்கையில் காட்டுறேன். இப்போ வறுத்ததை ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி சாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும், சளிக்கெல்லாம் தேவையில்லை. இது நல்லா ஊறினதுனால நல்லா அரை வெட்டுறோம். இந்த இட்லி பாத்திரத்தை வச்சு இந்த துணியை வந்து ஈரம் பண்ணக்கூடாது. ஈரம் பண்ணாமல் அரைச்சி வச்சு இந்த பொடியை இதில் சேர்த்து லைட்டாக வேக விட்டுக்கணும். அப்படி வேக விடலைன்னா வறுத்துக்கலாம். ஆனால் வறுத்திங்கன்னா அது வந்து நம்ம அதை லேசாக வறுத்துட்டோம்ல அப்போவே, அதில் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து வேக வச்சுக்கோங்க. வேக வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நல்லா வறுத்துட்டு நம்ம செஞ்சுக்கலாம். இப்படி வேக வைக்கிறதுனால வேக வச்சுக்கலாம். வேக வைக்கிறதுக்கு வறுக்கிறதுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் வந்து நம்ம வந்து இப்போ லைட்டாக அரிசியில் அரிசியாக இருக்கையில் நம்ம வறுத்துட்டோம். அதனால் இப்போ வந்து நம்ம லைட்டாக வேக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வெந்துருச்சு. இது வந்து சும்மா லைட்டாக அப்படி வெந்தாலே போதும். நல்லா சுடுது, நல்லாவே வெந்துருச்சு, போதும். அதாவது அந்த பச்சை வாடை வராமல் இருக்கிறதுக்கு வேகணும். நல்லா வேக வச்சிட்டோம்னா வயிறு வலிக்காது. இப்போ நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுட்டோம். இது வந்து சூட்டோடவே அப்படியே இருக்கட்டும். இங்கே வந்து வடச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறோம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். இதுக்கு வந்து நெய், தேனும், கண்டிப்பாக தேனும் தினை மாவும் தான் அவருக்கு பிடிச்சது. அதனால் தேனு, தினை மாவு, நெய் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். இந்த நெய் நான் கம்மியாக தான் விட்டுருக்குறேன். இப்போ இதில் வந்து முந்திரி பருப்பு, இந்த முந்திரி பருப்பு கூடவே சேர்ந்து கொஞ்சமாக தேங்காய். நீங்கள் ரொம்ப நாளைக்கு வச்சு சாப்பிடணும்னா இந்த மாதிரி நெய்யில் வறுத்து போட்டுக்கணும். அப்போ தான் கெடாமல் இருக்கும். இல்லைன்னா சளிச்சு போயிடும். தேங்காய் சேர்க்காம கூட முந்திரி மட்டும் வறுத்து போட்டுக்கலாம். நான் வந்து கம்மியாக செய்கிறேன், அதனால் இப்போ தேங்காய் போடுறேன். அதையும் நான் வறுத்து தான் போடுறேன். நீங்கள் வறுத்து போட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் தட்டி கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெள்ளை எள்ளு அதுவும் சேர்த்து வறுத்துக்கிறேன். இல்லை இந்த அளவுக்கு வறுத்துருங்க. பாருங்கள், எள்ளெல்லாம் பொரியுது. இப்போ நம்ம எல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. பாருங்கள், திணை மாவு கூடவே இதை சேர்த்துக்கோங்க. இதுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் இந்த அளவு சேர்க்குறேன். இது வந்து அவங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிடுங்க. கலக்க முடியல, இந்த பெருசில் போட்டுக்கிட்டு கலக்கிக்கலாம். இப்போ இதில் கண்டிப்பாக தேன் விடணும். நல்லா தேனை வாங்கி விட்டுக்கோங்க. அந்த தேனு தான் கண்டிப்பாக அதுக்கு சேர்க்கணும். இது அதுக்கு பேர் தான் தேனும் தினை மாவும். அவ்வளோ நல்லது, உடம்புக்கும் நல்லது. இது வந்து முருகனுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செஞ்ச மாதிரி இருக்கும், நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. தேன் விட்டு கலந்துட்டு இப்போ இன்னும் கொஞ்சம் தேன் விட்றேன் நான். ஏன்னா இது இருக்க இருக்க இப்போ வந்து நிறைய தெரிகிற மாதிரி இருக்கும். இருக்க இருக்க அப்படியே குடிச்சிரும். குடிச்சிட்டு பொறு பொறுப்பாக ஆயிரும். அதனால் நிறைய விட்டுக்கோங்க. இது வந்து நம்ம ஒரு வாரம், ஒரு மாதம், பத்து நாளெல்லாம் நம்ம வச்சு சாப்பிடும் பொழுது நல்லா, அதாவது பொது பொது பொதுன்னா நல்லா காஞ்சி போன மாதிரி ஆயிரும். இதில் சில பேர் சுக்கு சேர்ப்பாங்க, சில பேர் ஏலக்காய் சேர்ப்பாங்க. நான் எதுவுமே சேர்க்கலைங்க. இதுக்கு மெயினாக இது மட்டும்தான் சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், தேனும் தினை மாவும் ரெடி. இதை வந்து நிறையா செஞ்சு வச்சுக்குவோம் நாங்கள்லாம். தேனும் தினை மாவுங்கிறது அவ்வளோ நல்லாயிருக்கும். பழனிக்கு பாத யாத்திரை போவோம். போகையில் இது வந்து அந்த வெயிலுக்கு அதுக்கு காஞ்சி போய் பவுட்ரு மாதிரி ஆயிரும். அது அரிசி மாவு மாதிரி ஆயிரும். நல்லா சாப்பிட்டுக்கிட்டே போவோம். அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த தேனும் தினை மாவும் ரொம்ப நல்லது. இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.